டெல்லியுடைய ஜும்மா மஸ்ஜித் சுற்றி உள்ள ஏரியா, ஆயுஷ்மான் ஆக்ரா மீனார். இது அப்படியே ஒரு ரோட்டை காட்டுற, அப்படியே காட்டுற பாருங்க. இது ஜும்மா மஸ்ஜித் சுற்றி உள்ள இடம். போலீஸ் பூத்து, பிஎஸ் ஜும்மா மஸ்ஜித். இந்த இடத்துல எல்லாமே ஓடக்கூடியது எல்லாமே இ பைக்குன்னு சொல்கிறாங்க. இ பைக்கு ஒரு நாளைக்கு 4 மணி நேரம் சார்ஜ் பண்ணால் 120 கிலோமீட்டர் ஓடுமா. இந்த பைக்கு தான் பொல்யூஷனே இல்லாமல். இங்கே ஓடக்கூடிய பஸ்ஸுகளுக்கு அதே சிஸ்டம் தான். பஸ்ஸுகளும் ஃபுல்லாக இ சிஸ்டம் தான், எலக்ட்ரானிக்ஸ் பஸ்ஸு தான். அது எத்தனை கிலோமீட்டர் ஓடுதுன்னு தெரியல. இந்த வண்டி 2.5 லட்ச ரூபாய். அதாவது சொல்றாரு, நான் பார்க்கிங்கே 200 ரூபா கொடுப்பேன், பாக்கி வண்டியுடைய செலவு இருக்குது, வாங்கினது இருக்குது, அதுக்கு ஒரு 300 ரூவா ஆகும், மொத்தம் 500 ரூவா நான் ஒதுப்பேன், பாக்கி எல்லாமே ப்ராஃபிட் அப்படிங்கிறாரு. வாழ்த்துக்கள், நல்லா இருக்கு மக்கள். எல்லா வண்டியும் ஓடுது இங்கே. எல்லா டூரிஸ்ட் நிறைய வர்றதுனால ஓடுது. இப்போ ஆனால் இப்படின்னா இவங்க வாய்க்கு வந்து தான் பேசுகிறாங்க. வாய்க்கு இந்த ரேட்டு தான், ஒரு நியாயமானது அப்படிலாம் பார்க்க முடியாது. கொஞ்சம் ஏமாந்தோம்னா கவுந்துரும். அதனால அதில் ஒன்றும் சொல்ல முடியாது. அது காம்ப்ரமைஸ் நம்ம பண்ணிக்க முடியாது. அது நம்மளும் கஷ்டப்படாமல் நம்மளும் கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். அது நம்மளை பார்த்து வாங்கிக்கணும். ஓகே, மார்க்கெட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. எங்களுக்கு இப்போ ஆட்டோ ரிக்ஷா ஓட்டிட்டு போடுறாரு. அவரே சொல்றாரு, நான் இந்த ஏரியாக்காரன் தான், ஆனால் இந்த ஏரியாவில் ஃபுல்லாக க்ரௌட் ஆகுனால ஃபுல்லாக குட்டிகளோட நான் வேறு யாராவது ஏரியாவுக்கு மாறிட்டேன், அங்கே போயிட்டா நான் இங்கே வண்டி மாத்திரம் ஓட்டுறேன் அப்படிங்கிறது. இந்த ஒரு சொந்த ஊருக்குள்ள இப்போ ஆளுக்காக உழைச்சிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, சில கஷ்டங்கள் இருந்தாலும் கூட என்ன ஒரு ஆள்கிட்ட சொன்ன கஷ்டங்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்களா அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு, உழைக்க மாட்டாங்களாங்க, என்ன பண்ணுறது அப்படிங்கிறாரு. ஓகே, இறைவனுக்கு படைச்சானுக்கு வெளிச்சம். நம்ம யாரையும் குற்றம் சொல்றதுக்கு இல்லை. டெல்லியுடைய கார்களை பாருங்க. டாக்ஸி கார் ஒரு இடத்துல இப்போ வர வழியில பார்த்தேன். அந்த கார் டாக்ஸி கார் நிற்கிது. அது 1 கோடியே 20 லட்ச ரூபா, 120 லட்சம் அந்த காருடைய விலை. அந்த காரை வச்சு டாக்ஸி ஓட்டுறாங்க. இருக்கப்பட்டவங்க இருக்கப்பட்டவங்களா இருக்காங்க, இல்லாதப்பட்டவங்க அன்றாட காட்சியா சாப்பாடு கூட வழி இல்லாமல் இருக்காங்க. காலையில கூட ஒரு இடத்துல பார்த்தேன், சாப்பிடல, ஒரு சாப்பாடாச்சும் ரொட்டியாச்சும் வாங்கி கொடுங்க அப்படிங்கிறது. அந்த அளவுக்கு ஏழ்மைகள் வாட்டது. ஏழ்மைகள் இருக்கக்கூடாது. அது என்னக்கா கவர்மெண்ட் ஒவ்வொரு வேலையை வாய்ப்பு சிறிய வேலையை வாய்ப்பு செஞ்சு கொடுக்குறோம். நம்ம மோடி சர்க்கார்னு சொல்லிட்டு நம்ம அந்த இந்தியாவில் பண்ணுறாங்கல்ல மாச வேலை வாய்ப்புன்னு சொல்லிட்டு, அப்படி பண்ணால் கூட கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எல்லா மக்களுக்கும் வேலைகள் கொடுத்தாங்க, எல்லா மக்களும் சம்பாதிப்பாங்கல்ல. இந்த எக்ஸ்பென்சிவாக இருக்கிறதுனால மோட்டர் சைக்கிள் ரிப்பேரிங்கு, இந்த மற்ற பைக் ஹோல்சேல் மார்க்கெட் பண்ணிருப்பார். ஆ
மார்க்கு இது வாங்கிக்கலாமாடா?
என்ன?
வண்டிக்கு ஜாமான்.
ஹோல்சேல் மார்க்கெட் என்ன மார்க்கெட் பேர் என்ன? சர்தார்ஜி. ஆ, சர்தார் சாந்தி சௌக் மார்க்கெட்டா? ஓகே ஓகே. நேற்று சொன்னோம்ல சாந்தி சௌக் பார்க்கணுன்ட்டு. ஆமா, நம்ம சொன்னோம்ல சாந்தி சௌக் பார்க்கணுன்ட்டு. ஏ நிறுத்துறாரு. என்ன பார்க்க போறோம்? சைக்கிள்.
லேடிஸ்க்கு உள்ள மார்க்கெட்டு, பாக்கி டாய்ஸு எல்லாமே ஹோல்சேல் மார்க்கெட்டுங்கிறாங்க. சாந்தி சௌக் மார்க்கெட் அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாமே ஹோல்சேல் எல்லாமே கிடைக்கும் போல இருக்கு. ஓகே, பரவாயில்ல, வாழ்த்துக்கள். என்ன இங்கே காரு பைக்கு நிறுத்தினாக்கா 20,000 ஃபைனு. ஃபைன் அடித்து தள்ளுறாங்க. நாங்கள் சில கார்கள் சில நண்பர்களை போய் கேட்டோம். அவருடைய கார்களை பார்க்கும்போது 48,000 ரூபா ஃபைனு, ஜிஎஸ்டி எல்லாம் சேர்த்து 62,000 ரூபா. மற்றொரு நண்பருடைய காரை பார்த்தோம், ஜிஎஸ்டி இன்க்ளூடிங் அதுக்கு எப்படின்னாக்கா வண்டிக்கு அவங்க ஃபைன் அடிச்சிருக்காங்க, 38 40 வந்துருந்துச்சு. அப்படி தான் அடித்த மக்களை திருத்துது கவர்மெண்ட். வாழ்த்துக்கள், பார்த்தமைக்கு நன்றி. இது யூடியூப் சேனலுக்காக முபாரக்.